விஜய் டிவியில் ஒளிபரப்பான சூப்பர் சிங்கர் மற்றும் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிகள் மூலியமா ரொம்பவே பிரபலமானவங்க தான் சிவாங்கி அவர்கள். இவங்களுக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம உலகம் முழுக்க கோடிக்கணக்கான ரசிகர் பட்டாளங்கள் இவங்களுக்காக இருந்துட்டு இருக்காங்க. கடந்த சில மாதங்களாவே இவங்களை பத்தி ஒரு பொய்யான செய்தியானது வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவாங்கி அவர்கள் அவங்க கூட இருக்கிற ஒருத்தரை காதலிச்சுட்டு வந்துட்டு இருக்கதாவும் அவரை கூடிய சீக்கிரமே திருமணமும் பண்ணிக்க போற மாதிரியான ஒரு செய்தி தான். இதை தொடர்ந்து ரீசெண்டா சிவாங்கி அவர்கள் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷனை வச்சிருக்காங்க. அதுல ஒரு ரசிகர் உங்களை பத்தி வர மேரேஜ் ரூமர்ஸ் உண்மையா பொய்யா அப்படின்னு நீங்க அதை எப்படி ஹேண்டில் பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதுக்கு சிவாங்கி அவர்கள் ரொம்பவே கோபமா, டைம் வேஸ்ட், இது எதுவுமே உண்மையே இல்ல. அதே மாதிரி இந்த மாதிரி ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்றவங்களுக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். அடுத்த 2-3 வருஷத்துக்கு எனக்கு மேரேஜ்ன்ற ஒரு ஐடியாவே இல்ல, ப்ளீஸ் இதோட எல்லாருமே நிறுத்திக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுவும் என்னோட மேரேஜ்ன்றது என்னோட ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்ல என்னோட கோஸ்டார்ஸோடையோ கண்டிப்பா இருக்காது. இப்போ என்னோட வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்றதுக்கான நேரம் இதுதான் அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோபமா சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது சிவாங்கி அவர்களை பத்தி வந்த மேரேஜ் டாபிக் எல்லாமே பொய்யான விஷயம்ன்றது இப்போ உறுதியாகி இருக்கு. ஸோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் சிவாங்கி அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.